இது வரைக்கும் எவ்வளவோ சட்னி செஞ்சுருப்பீங்க. ஆனால் ஒரு முறை மட்டும் இதே பக்குவத்தில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முடி கொட்டுற பிரச்சனை கொஞ்சம் கூட இருக்காது. வாரத்தில் ஒரு 3 தடவையாவது இதை ட்ரை பண்ணிடுங்க. இப்போ இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to salha's kitchen. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம செய்கிறதுக்காக கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது நல்லாயிருக்கும். கடலை பருப்பு அரை ஸ்பூன், உளுந்து அரை ஸ்பூன், இது கூடவே நம்ம வேர்க்கடலை ஒரு ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். வறுத்தது வறுக்காதது எதுவாக இருந்தாலும் ஓகே. நான் வறுக்காத வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிதமான ஹீட்டில் வச்சு நல்லா வறுத்து விட்டுருங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. இந்த இடத்துல கருப்பு எள்ளு சேர்த்தாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும், சத்தும் அதிகமாக கிடைக்கும். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் துண்டு வந்து கட் பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துருக்கேன். காரத்துக்காக பச்சை மிளகாய் இல்லாட்டி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டேன். சின்ன வெங்காயமாக இருந்தால் 10 பற்கள் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயமாக இருந்தால் மீடியம் சைஸில் இருக்கிறத பாதி பாதியாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்து எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது கூடவே பாதி லெமன் சைஸில் புளியை வந்து நான் உருட்டிட்டு சேர்த்துருக்கேன். அதாவது ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு சேர்த்துருக்கேன். கருவேப்பிலையை வந்து 2 கைப்பிடி அளவுக்கு நல்லா அழுத்தி எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு சேர்த்துட்டேன். தண்ணி நல்லா வடிய வச்சுருங்க, தண்ணி இருக்கக்கூடாது. தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு குக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். அதிகமாக ஹையில் வச்சு நீங்கள் குக் பண்ணிங்கன்னா நமக்கு அது கருகி போயிடும், பச்சை வாசம் அடிக்கும், டேஸ்ட்டு சுத்தமாக நல்லா இருக்காது. முடிஞ்ச வரைக்கும் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அந்த கருவேப்பிலையோட கலர் வந்து கொஞ்சம் மாறி வரும். ஈரத்தன்மை இல்லாத அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் இந்த அளவுக்கு நான் நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். இதை வதக்கி எடுத்ததுக்கப்புறமா இதை அப்படியே நம்ம நல்லா ஆற வச்சிடலாம். இந்த கருவேப்பிலையை வச்சு நான் செய்கிற மாதிரியே ஆல்ரெடி பொன்னாங்கண்ணி கீரை, முருங்கைக்கீரைன்னு ட்ரை பண்ணியிருக்கேன். நம்ம சேனலில் இருக்க வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கூட ஆயில் வந்து அதிகமாக இருக்க வேண்டாம். ஆயில் வந்து கொஞ்சம் கம்மியாகவே யூஸ் பண்ணிக்கோங்க. தாளிக்கும் போது நிறைய ஆயில் நம்ம ஊற்றி தாளித்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா ஆறினதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் அரைச்சிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் இதை துவையலாக சாப்பிட போகிறீங்க, சாதத்துக்காக சாப்பிட போகிறீங்க அப்படின்னா தண்ணியை இன்னும் நம்ம கம்மியாக ஊற்றிட்டு துவையலாக செஞ்சு தாளித்து எடுத்து சாப்பிட்லாம். நான் வந்து சட்னியாக செய்கிறதுனால கொஞ்சம் இந்த மாதிரி தண்ணியாக ஊற்றிக்கிட்டேன். அவ்வளோதான். இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அதே கடாயை மறுபடியும் அடுப்பில் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். கடுகு, உளுந்து, வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் கருவேப்பிலை கூட சேர்த்துக்கலாம். அந்த கடுகும் உளுந்தும் நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ இதை வந்து தாளிப்பை ஊற்றிடலாம். பார்க்கும்போது உங்களுக்கு ஆயில் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். தேங்காய் அப்படிங்கிறதுனால ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இந்த இடத்துல நீங்கள் நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பரோட்டாவுக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை அப்படின்னாலே நம்ம வீட்டில் உள்ளவங்க தூக்கி போட்டுருவாங்க. கருவேப்பிலை கிடைக்கும் போதெல்லாம் எடுத்து சேர்த்து வச்சு இந்த மாதிரி வாரத்தில் 2லேருந்து 3 தடவை கொடுங்க. இது கூட வேர்க்கடலையெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். கருவேப்பிலை சட்னி மாதிரியே இருக்காது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.